வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான கேள்வியோட ஆரம்பிக்கலாம். அதாவது ஒரு குறிப்பிட்ட ராத்திரியில மட்டும் ஏன் தூங்காதீங்கன்னு நமக்கு சொல்லப்படுது. இது வெறும் ஒரு மதச் சடங்கு தானா, இல்ல இதுக்கு பின்னாடி உண்மையிலேயே ம், ஏதாவது ஒரு உயிரியல் காரணம் இருக்கா?
நிச்சயமா, இது ரொம்ப சரியான கேள்வி. ஏன்னா பலரும் இத ஒரு மதக்கடமை இல்லனா ஒரு கஷ்டமான விரதம் அப்படின்னு தான் பார்க்கறாங்க. ஆனா உண்மையில இது பிரபஞ்சத்தோட ஆற்றலும் நம்ம மனித உடலும் சந்திக்கிற ஒரு புள்ளி. இன்னைக்கு நாம இதை ஒரு மத பண்டிகையா பார்க்க போறதில்ல. அதுக்கு பதிலா இப்ப இருக்கிற இந்த டென்ஷன் வாழ்க்கையில இருக்கிற ஒருத்தருக்கு ம், அவங்க மனசுக்கு ஒரு சிஸ்டம் ரீசெட் பட்டன் மாதிரி, ஒரு பயாலஜிக்கல் ஹேக் மாதிரி இதை எப்படி அறிவியல் பூர்வமா பயன்படுத்தலான்னு தான் ஆழமா பார்க்க போறோம்.
சிஸ்டம் ரீசெட் அப்படிங்கிற வார்த்தையே கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. சரி, அப்போ இத விரிவாவே பாத்துடலாம். வானியல் ரீதியா இந்த ராத்திரியில அப்படி என்ன விசேஷமா நடக்குது? பிரபஞ்சத்துல நடக்கிற எந்த மாற்றம் நம்மளை இங்க பூமியில பாதிக்குது?
மிக சரியா சொல்லணும்னா இது வந்து மாசி மாசத்துல தேய்பிறையில வர்ற பதினாலாவது நாள், அதாவது சதுர்த்தசி திதியில நடக்குது. அமாவாசைக்கு முந்தின நாள் ரொம்ப இருட்டான ஒரு ராத்திரி இது. அந்த குறிப்பிட்ட நாள்ல பூமியோட வட அரைகோளத்துல, அதாவது நார்தன் ஹெமிஸ்பியர்ல கோள்களோட அமைப்பு ஒரு விதமான ஆற்றல் நிலையை உருவாக்குது.
ஒரு நிமிஷம், நீங்க கோள்களோட அமைப்பு, ஆற்றல் நிலைன்னு சொல்றீங்க. இத கேட்டதும் பலரும் இது ஜோஷியம்னு நினைச்சுக்க வாய்ப்பு இருக்கே. கோள்கள் எங்கேயோ இருக்கு, நாம பூமியில இருக்கோம். இதுக்கும் அறிவியலுக்கும் உண்மையிலே தொடர்பு இருக்கா?
ரொம்ப முக்கியமான சந்தேகம். இங்க நாம ஜோசியத்தை பத்தி பேசல, தூய இயற்பியல், பியூர் பிசிக்ஸ் பத்தி பேசுறோம். பூமி தன்னை தானே ஒரு பம்பரம் மாதிரி ரொம்ப வேகமா சுத்திக்கிட்டு இருக்கு இல்லையா?
ஆமா.
ஒரு பொருள் வேகமா சுழலும் போது அதிலிருந்து இயல்பாவே வெளிப்புறமா ஒரு விசை உருவாகும். அறிவியல்ல இத மைய விலக்கு விசை, அதாவது சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ்னு சொல்லுவாங்க.
ஓ, ஒரு வாளிக்குள்ள தண்ணிய வச்சு வேகமா சுத்துன தண்ணி கீழே கொட்டாதுல்ல, அது மாதிரி.
அதேதான். அந்த விசைதான் மத்த நாட்களை விட இந்த மகா சிவராத்திரி ராத்திரியில கோள்களோட அந்த குறிப்பிட்ட நிலைனால பூமியோட வட அரைக்கோளத்துல இந்த மைய விலக்கு விசை மிக துல்லியமா மேல் நோக்கி செயல்படுது.
மேல் நோக்கியா?
ஆமா. பூமியில இருக்கிற ஆற்றலை, அது உயிருள்ள பொருளா இருந்தாலும் சரி, உயிரற்ற பொருளா இருந்தாலும் சரி, ஒருவித உந்துதலோட மேல் நோக்கி தள்ளுது. இத அப்வர்ட் சர்ஜ் ஆஃப் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏதோ மாயாஜாலம் இல்ல, இது ஒரு வானியல் நிகழ்வால் ஏற்படுற இயற்பியல் விளைவு.
இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. பூமியிலே ஒரு மேல்நோக்கிய ஆற்றல் உந்துதல் ஏற்பட்டா அது நம்ம உடம்பை எப்படி பாதிக்கும்? அதுக்காக ஏன் நம்ம படுத்து தூங்காம நிமிர்ந்து உட்காரணும்?
இப்பதான் நாம விஷயத்தோட மைய புள்ளிக்கு வரோம். நம்ம உடம்புல சுமார் எழுபது சதவீதம் தண்ணி தான் இருக்கு.
சரி.
கடல்ல இருக்கிற தண்ணிய சந்திரனோட ஈர்ப்பு விசை எப்படி பாதிச்சு அலைகளை உருவாக்குதோ, அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற ரத்த ஓட்டமும் இந்த பிரபஞ்ச விசைகளால பாதிக்கப்படும். சிவராத்திரி அன்னைக்கு செயல்படுற அந்த மேல்நோக்கிய உந்துதல் நம்ம உடம்புல இருக்கிற ரத்த ஓட்டத்தை இயற்கையாவே புவி ஈர்ப்பு விசைக்கு எதிரா, அதாவது ஒரு ஆன்டி கிராவிட்டி மாதிரி மேல் நோக்கி தள்ள முயற்சி பண்ணுது.
ஓ, அப்போ இது எப்படி சொல்றது, ஒரு செடிக்கு தண்ணி ஊத்துனா அது வேர்ல இருந்து இலை நுனிக்கு போகுதுல்ல, அந்த மாதிரி கீழ இருந்து மேல போற ஒரு விஷயமா?
எக்ஸாக்ட்லி, சூப்பரான அனாலஜி அது. அதேதான்.
ஒரு பைப் மாதிரி.
ஆமா, ஒரு பைப் மாதிரி. இப்போ அந்த பைப் உதாரணத்தையே எடுத்துக்கலாம். வேகமா சுத்துற ஒரு நீர் சக்கரத்திலிருந்து தண்ணி மேல பீச்சி அடிக்குதுன்னு வைங்க. அந்த தண்ணி போற குழாயை நீங்க படுக்கை வசமா, அதாவது ஹாரிசான்டலா வச்சா என்ன ஆகும்?
தண்ணி தரையோட போயிடும், வீணாகிடும்.
அதேதான். சிவராத்திரி அன்னைக்கு நீங்க படுத்து தூங்கினா உங்க உடம்பு கிடைமட்டமா இருக்கும். அப்போ பூமியோட அந்த மேல்நோக்கிய ஆற்றல் உந்துதல் உங்க உடம்பு முழுக்க சமமா பரவி பெரிய பாதிப்பு எதையும் ஏற்படுத்தாம வீணாகிடும். ஆனா அதே குழாய செங்குத்தா, வெர்டிக்கலா நிமிர்த்தி வச்சா
தண்ணி ஈர்ப்பு விசைய மீறி மேல எழும்பும்.
ஆமா, இப்போ புரியுதா? நாம முதுகுத்தண்டை நேரா வச்சு உட்காரும்போது நம்ம உடம்பையே ஒரு செங்குத்தான குழாயா மாத்தி அந்த இயற்கை ஆற்றலை முழுமையா பயன்படுத்திக்கிறோம்.
புரியுது புரியுது.
நீங்க நிமிர்ந்து உட்காரும்போது அந்த இயற்கை விசைக்கு நீங்க முழுசா வழிவிடுறீங்க. உடலியல் ரீதியா என்ன நடக்குதுன்னா, சாதாரணமா புவியீர்ப்பு விசைக்கு எதிரா ரத்தத்தை மூளைக்கு அனுப்ப நம்ம இதயம் ரொம்ப சிரமப்படணும். ஆனா இந்த ஒரு ராத்திரியில இயற்கையே அந்த வேலையை சுலபமாக்குது.
ஓஹோ.
அந்த மேல்நோக்கிய உந்துதல் இரத்த ஓட்டத்தை ரொம்ப சுலபமா மூளையை நோக்கி செலுத்துது.
சரி, இந்த அதிகப்படியான ரத்த ஓட்டத்தால மூளைக்கு என்ன நன்மை?
ரத்தத்தோட சேர்ந்து ஆக்சிஜனும் போகுது. மூளைக்கு கிடைக்கிற ஆக்சிஜன் அளவு பல மடங்கு அதிகரிக்குது. இதனால மூளையோட மிக நுண்ணிய நரம்புகள், கேபிலரிஸ் எல்லாம் புத்துணர்ச்சி பெறுது. பல நாளா மந்தமா இருக்கிற மூளை செல்கள் எல்லாம் தூண்டப்படுது. இதோட உடனடி விளைவு என்னன்னா, உங்க சிந்தனையில ஒரு விதமான தெளிவு பிறக்கும். குழப்பங்கள் நீங்கி ஒரு கூர்மையான கவனம் இயல்பாவே உருவாகும்.
அப்போ விழித்திருக்கிறதுங்கிறது சும்மா தூக்கத்தை தவிர்க்கிறது மட்டும் இல்ல, இது ஒரு விதமான மன ரீதியான உடலியல் ரீதியான ஒரு செயல்முறை, அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. ஆனா இங்கதான் நம்ம பலரும் ஒரு பெரிய தப்ப பண்றோம். தூக்கமின்மை, அதாவது ஸ்லீப் டிப்ரவேஷனுக்கும் சித்தர்கள் சொன்ன விழிப்பு நிலைக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
ஆமா, இது கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன். ஏன்னா நம்மள் பலரும் சிவராத்திரி அன்னைக்கு நண்பர்களோட படம் பாக்குறோம், பேசிக்கிட்டே இருக்கோம். விழித்திருக்கணும், அதுதானே முக்கியம்.
இது ஒரு நல்ல கேள்வி. நீங்க படம் பார்த்துக்கிட்டோ காஃபி குடிச்சுக்கிட்டோ விழித்திருந்தா உங்க கண்களும் மூளையும் தொடர்ந்து வெளி உலக தகவல்களை ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு.
சரி.
இது உடம்ப ஓய்வு நிலைக்கு கொண்டு போகாது. அதுக்கு பதிலா உடம்புல கார்டிசோல் அப்படிங்கிற ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை அதிகப்படுத்திடும்.
ஓ, அப்போ இது உடலை வதைக்கிறது மாதிரியே.
ஆமா ஆமா அதோட விளைவு மறுநாள் உங்களுக்கு அதிக சோர்வையும் உடல் சூட்டையும் எரிச்சலையும் தான் தரும். இது ஆரோக்கியமற்றது. இது விழிப்பு நிலை இல்ல, இது உடலை வருத்திக்கிறது.
அப்போ சரியான அணுகுமுறை என்ன?
உண்மையான விழிப்பு நிலைனா எப்படி இருக்கணும்?
சித்தர்கள் சொன்னது விழிப்புடன் கூடிய ஓய்வு, அதாவது ரெஸ்ட்ஃபுல் அலர்ட்னஸ். இங்க கண்கள் மூடி இருக்கும், ஆனா மனம் தூங்காது. முதுகுத்தண்டு நேரா இருக்கும், உடம்பு அசையாம இருக்கும், மனம் மெதுவா மூச்சை கவனிக்கும். இந்த நிலையில உங்க மூளையோட அலைகள் பதற்றத்தை உண்டாக்குற பீட்டா நிலையிலிருந்து ஆழ்ந்த அமைதியை தர்ற ஆல்ஃபா மற்றும் தீட்டா நிலைக்கு மாறும்.
இந்த தீட்டா அலைவரிசை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது ஆழ்ந்த தூக்கத்துல கிடைக்கணும்னு சொல்வாங்களே.
உண்மைதான். தீட்டா அலைவரிசை பொதுவா ஆழ்ந்த தூக்கத்துல இல்லைன்னா ரொம்ப ஆழமான தியானத்துல தான் கிடைக்கும். ஆனா சிவராத்திரியோட அந்த பிரபஞ்ச ஆற்றல் காரணமா நாம விழித்திருக்கும் போதே இந்த தீட்டா நிலையை அடையிறது சுலபமாகுது. இது உடலை சோர்வடைய செய்யாது. அதுக்கு பதிலா எட்டு மணி நேரம் நல்லா தூங்குனா என்ன ஆற்றல் கிடைக்குமோ அதை விட அதிகமான ஆற்றலை இந்த நிலையில சில மணி நேரத்துல பெற முடியும். இதுதான் உண்மையான சிஸ்டம் ரீசெட்.
சரி, உடலுக்கு ஒரு சிஸ்டம் ரீசெட் கிடைக்குது, மூளை புத்துணர்ச்சி அடையுதுன்னு புரியுது. ஆனா நம்ம மனசுல ஓடுற எண்ணங்கள், கவலைகள், நம்மளோட நான் அப்படிங்கிற அந்த அகங்காரம், அதையும் இந்த ஒரு ராத்திரி மாத்துமா? ஏன்னா உடம்ப விட மனச அமைதிப்படுத்துறது தானே இப்போ பெரிய சவால்.
மிக ஆழமான கேள்வி. இங்கதான் இந்த செயல்முறையோட ரொம்ப ஆச்சரியமான பகுதி ஆரம்பிக்குது. இது நம்ம அகங்காரத்தை நரம்பியல் ரீதியா எப்படி அமைதிப்படுத்துதுன்னு புரிஞ்சுக்க புராணங்கள்ல வர்ற அக்னி லிங்க கதை ஒரு சிறந்த குறியீடு.
ஆமா, பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் பெரியவர்னு போட்டி வந்ததாக சொல்ற அந்த கதை. அதுக்கும் நம்ம மூளைக்கும் என்ன தொடர்பு?
அந்த கதையில பிரம்மாவும் விஷ்ணுவும் என்ன செஞ்சாங்க? அவங்க அக்னிலிங்கத்தோட அடியையும் முடியையும் அளக்க முயற்சி பண்ணி தோத்து போனாங்க.
ஆமா,
இது மனுஷ மனசோட இயல்பான குணம். நான் யாரு, என் தகுதி என்ன, மத்தவங்களை விட நான் பெரியவனா, என் இறந்த காலம் என்ன, என் எதிர்காலம் எப்படி இருக்கும்னு தன்னை எப்பவும் அளந்து ஒப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது.
இது நம்மளோட அன்றாட மன ஓட்டம் மாதிரியே இருக்கு. எப்பவும் ஒரு கணக்கு போட்டுட்டே இருக்கிறது.
அதேதான். நரம்பியல் ரீதியா பார்த்தா மனம் இப்படி கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் பத்தி சிந்திச்சு தன்னைத்தானே அசை போடும்போது மூளையில டிஃபால்ட் மோட் நெட்வொர்க், சுருக்கமா டிஎம்என் ஒரு பகுதி ரொம்ப அதிகமா செயல்படுது.
டிஎம்என்.
ஆமா, இந்த டிஎம்என்னோட அதீத செயல்பாடுகள் தான் நான் அப்படிங்கிற அகங்காரம், மன உளைச்சல், தேவையில்லாத கவலை இதுக்கெல்லாம் முக்கிய காரணம். அக்னிலிங்க கதை இந்த அளவிடும் மனநிலை எப்போ அர்த்தமில்லாம போகுதுன்னு காட்டுற ஒரு அழகான உளவியல் குறியீடு.
அப்போ சிவராத்திரி அன்னைக்கு நாம செய்யற செயல்கள் இந்த டிஎம்என்ன பாதிக்குதா? எப்படி அதை அமைதிப்படுத்துது?
நிச்சயமா. சிவராத்திரி அன்னைக்கு இருக்கிற ஆழ்ந்த இருள், நாம செய்யற விரதம், மௌனம் இதெல்லாம் வெளிப்புற தூண்டுதல்களை குறைக்குது. இது அறிவியல்ல சென்சரி கேட்டிங், அதாவது உணர்வு தூண்டல் வடிகட்டல்னு சொல்றோம்.
Sensory gating.
ஆமா, சாதாரண நாட்கள்ல நம்ம மூளைக்கு கண், காது, மூக்கு வழியா கோடிக்கணக்கான தகவல்கள் வந்துகிட்டே இருக்கும். ஆனா சிவராத்திரி அன்னைக்கு அமைதியான சூழல்ல கண்களை மூடி உட்காரும்போது மூளைக்கு வர்ற இந்த வெளிப்புற தகவல்களோட வெள்ளம் நின்னுடுது.
இந்த வெளிப்புற இரைச்சல் நின்னதும் மூளை என்ன செய்யும்? சும்மா இருக்குமா?
அதுதான் இல்ல. வெளிப்புற வேலை நின்னதும் அது இன்டரோசெப்ஷன் அப்படிங்கிற வேலையை ஆரம்பிக்கும். அதாவது மூளை தன்னைத்தானே உள்ளுக்குள்ள கவனிக்க ஆரம்பிச்சு உடம்புக்குள்ள இருக்கிற பழுதுகளை சரி செய்ய தொடங்கும். வெளிப்புற தகவல்கள் இல்லாததால டிஎம்என்னோட செயல்பாடும் தானாவே குறையும். நான்கிற எண்ணம் வலுவிழக்கும், அகங்காரம் அமைதியடையும். இது இயற்கையே நமக்கு கொடுத்த ஒரு செல்ஃப் ரிப்பேர் வாய்ப்பு.
பிரபஞ்ச இயற்பியல் ஆரம்பிச்சு மூளையோட நரம்பியல் வரைக்கும் வந்துட்டோம். இதுவே மலைப்பா இருக்கு. ஆனா ஒருபடி மேல போய் வள்ளலார் மாதிரி ஞானிகள் சொல்ற ஜோதி தரிசனம் அல்லது உள் ஒளி அனுபவங்களுக்கு ஏதாவது அறிவியல் விளக்கம் இருக்கா? இல்ல அது வெறும் ஆன்மீக நம்பிக்கை மட்டும்தானா?
இருக்கு. அதுதான் இந்த ராத்திரியோட உச்சக்கட்ட சாத்தியம். உண்மையை சொல்லணும்னா பல வருஷத்துக்கு முன்னாடி நானும் சிவராத்திரியை ஏதோ படம் பார்த்து முழித்திருக்கிற ஒரு சடங்கா தான் பார்த்தேன். ஆனா ஒரு முறை சரியா அமைதியா இதை முயற்சி செஞ்சப்போ அடுத்த நாள் கிடைச்ச அந்த தெளிவு அதுக்கு முன்னாடி நான் அனுபவிச்சதே இல்ல. சோர்வுக்கு பதிலா ஒரு விதமான நிதானமான ஆற்றல் இருந்துச்சு. அப்போதான் இதுக்கு பின்னாடி ஏதோ ஆழமான விஷயம் இருக்குன்னு தேட ஆரம்பிச்சேன். அப்போதான் இந்த உள்ளொளி அனுபவத்துக்கான அறிவியல் விளக்கத்தை கண்டுபிடிச்சேன்.
அப்ப நாம பாக்குறது கற்பனை இல்லையா?
இல்ல. ரொம்ப நேரம் ஆழ்ந்த இருட்டுல கண்களை மூடி தியானம் செய்யும்போது கண்ணுக்குள்ள எந்த வெளிப்புற ஒளியும் போகாது. அப்போ மூளையோட பார்வை நரம்புகள், அதாவது விஷுவல் கார்டெக்ஸ், வெளிப்புற தூண்டுதல் இல்லாமலேயே தானாவே ஒளிய உணரத் தொடங்கும் அல்லது உருவாக்கும்.
என்னது, மூளையே ஒளிய உருவாக்குமா?
ஆமா, இது ஒரு உயிரியல் ரசாயன மாற்றம். நவீன அறிவியல்ல இதுக்கு பாஸ்பீன்ஸ் அல்லது பயோஃபோட்டான்ஸ் அப்படின்னு பேரு.
பயோஃபோட்டான்ஸ், உயிரியல் ஒளியா?
ஆமா, மிக மிக நுட்பமான அளவுல மூளை தன்னோட சொந்த ஆற்றலையே ஒளியா உணர்ற நிகழ்வு இது. சிவராத்திரி அன்னைக்கு பிரபஞ்ச ஆற்ற உச்சத்துல இருக்கும்போது, மனமும் டிஎம்என் செயல்பாடுகள் குறைந்த அமைதியா இருக்கும்போது இந்த அனுபவம் ஏற்படுவதற்கான சாத்தியம் ரொம்ப அதிகம். கண்கள் மூடியிருந்தாலும் தங்களுக்குள்ள ஒரு பிரபாசமான ஒளியை காண்பதற்கான அறிவியல் காரணம் இதுதான். இதத்தான் வள்ளலார் போன்ற ஞானிகள் அக ஒளி அல்லது ஆன்ம ஜோதி அப்படின்னு ஆன்மீக மொழியில விளக்குனாங்க. ஈகோ குவைட்டன்ஸ் பர்செப்ஷன் டீப்பன்ஸ், அதாவது அகந்தை ஒடுங்கும்போது உள்ளுணர்வு ஆழமாகிறதுங்கிற தத்துவத்தோட நேரடி அறிவியல் இது.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, இந்த முழு ஆய்வையும் தொகுத்து பார்த்தா மகா சிவராத்திரிங்கிறது பயந்து போய் செய்யற ஒரு சடங்கு இல்ல. இது இயற்பியல், உடலியல், நரம்பியல், உயிரியல் எல்லாம் ஒன்னு சேர்ற ஒரு புள்ளி. பிரபஞ்சத்தோட ஒரு ஃப்ரீ அப்வர்ட் புஷ்ஷ நம்ம சரியா பயன்படுத்தி நம்ம மூளைய ரீசார்ஜ் செஞ்சுக்கிறோம். அப்படிதானே?
மிகச்சரியா தொகுத்தீங்க.
இது ஒரு இயற்பியல் நிகழ்வு, பூமியோட மைய விலக்கு விசை. இது ஒரு உடலியல் நிகழ்வு, நிமிர்ந்த நிலையில மூளைக்கு அதிக ஆக்சிஜன். இது ஒரு நரம்பியல் நிகழ்வு, டிஎம்என் ஒடுங்கி மனம் அமைதியடைதல். கடைசியா இது ஒரு உயிரியல் அனுபவம், ஃபாஸ்பீன்ஸ் மூலமா உள் ஒளி அனுபவம். இது பயத்தினால் கடைபிடிக்கும் சடங்கு அல்ல, இயற்கையே நமக்கு வழங்குற ஒரு சுய புதுப்பித்தலுக்கான ஒரு செல்ஃப் ரீஜுமினேஷன் வாய்ப்பு.
இது உண்மையிலேயே ஒரு முழுமையான பார்வை. இயற்பியல் ஆரம்பிச்சு ஆன்ம ஜோதி வரைக்கும் இணைச்சது ரொம்ப ஆழமா இருந்துச்சு.
அதனால இந்த உரையாடலை கேட்கிற உங்களுக்கு ஒரு ஆழமான சிந்தனையை விட்டுட்டு போறேன். நவீன வாழ்க்கையோட இடைவிடாத இரைச்சலால நீங்க சோர்வடையும் போது இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இயற்கையே உங்க மனசுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை சைலண்ட் மோடு கொடுத்தா எப்படி இருக்கும்? உண்மையான கேள்வி உங்களால விழித்திருக்க முடியுமாங்கிறது இல்ல, நீங்க உண்மையிலேயே அமைதியா இருந்து உங்க உடலும் மனசும் சொல்றத கேட்க தயாரா இருக்கீங்களாங்கிறது தான்.
சித்தர்களின் ஞானத்தையும் நவீன அறிவியலையும் இணைக்கும் இந்த பயணம் இத்துடன் முடிவதில்லை. இந்த தேடலில் எங்களோடு தொடர்ந்து பயணிக்க மறக்காமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கான அடுத்த அரிய ரகசியம் இதோ திரையில் காத்திருக்கிறது. கிளிக் செய்து அந்த உண்மையையும் அறிந்து கொள்ளுங்கள். நன்றியூத்.